மாப்பிள்ள மாதிரி தலையை பிச்சுக்குள்ள ஆத்துறாங்க உழைக்கிற காஜி ஓரி குழவுனுக்கும் பெம்பசிக்கும் போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் பேர் இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க அசுர தயவு செஞ்சு இந்த பயானில் இந்த பேசியலை பத்தி தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கோ எனக்கு டப்பா டப்பாவா வேண்டி கொடுத்தே இந்த சொத்தெல்லாம் முடிஞ்சு எடுக்கிற சம்பாளம் கறி வேறத விட வெள்ளையாகிற மருந்து வேண்டதான் கூட போகும் ஒருத்தன் கேட்டான் பொண்டாடிக்கிட்ட வெள்ளையாகிற மருந்து ஒரு டப்பா ஐநூறு ஒரு கிழமைக்கும் பாவிக்காது வேண்டித்தாங்கன்னு கேட்டோன்ன புரியும் கேட்டான் வெள்ளையாவி யாரை கல்யாணம் பண்ண என்று நான் தானே ஒன்ன பண்ணித்தேன் என்ன மெனத்துக்குணும் மாப்பிள்ள ஒன்று எடுக்க போறயா நீ பொத்திகரிக்கணும் இதுல உள்ள பாரதூரம் நமக்கு தெரியல எல்லாருக்கும் அந்த வெள்ளையாக மருந்தும் கூடுதலாம் வசதி இல்ல இருக்கின்றது இல்லை நிறைய பேர் மௌலரியாக்களும் தான் மதுரைசாக்களையும் டிராக்கவாளியா இருக்குது இது எனத்தாலே செய்யற என்று நமக்கு விளங்குதில்ல எவ்வளவு அசிங்கமான சாமான அது கலக்கப்படுதுங்கிறது நமக்கு தெரியல நம்ம ஹாஸ்பிட்டல்ல பிள்ளை பிறக்குது பிள்ளை பிறக்கும் போது மாக்கோடி விடும் ஈரல் மாதிரி ஒன்றுதான் மாக்கோடி இந்த மாக்கோடி எல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுது அது திரும்ப தான் வெளியில வருது தெரியாது போது இருந்து உழுவுதை மாக்கோடி அது எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல எடுக்கிறான் இப்ப எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சில கம்பெனி அதை வாங்குது ஏற்றுமதி செய்யறான் வெளிநாட்டுல ஒரு ஹாஸ்பிட்டல் கழிவு இல்லை எல்லாம் எடுக்கிறான் அந்த மாக்கோடி அவ்வளவு சாஃப்ட் அதில் இந்த க்ரீம் செய்யப்படுது அது சில வீடியோ கிளிக்க வேணும்னு நான் போட்டு காட்டும் எந்த அளவுக்கு அதை செய்தாங்க அப்படின்ட்டு அதை தான் திரும்ப நம்ம சொத்தையில் பூசணும் ஒரு நஜீசை பூசிட்டு இருக்கும் ஒரு நஜீசை பூசி வெள்ளையாகணுமா அடுத்தது இதால் ஏற்படக்கூடிய சைட் எஃபெக்ட்ஸ் இயற்கையாக இறைவன் வச்ச இந்த கலரை மாற்றுறது எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறது நமக்கு வழங்க மாட்டேங்க மாற்றி என்ன செய்ய என்ன மருந்தை பூசினாலும் இந்த மூஞ்சி தான் திரும்ப தெரியும்

முகத்துல சோப்பு போடாமட்டா ஒழுங்கான அழகிடிக்கும் அதுவும் ஒரு கெமிக்கல் இந்த முகத்துல மட்டும் ஒன்றும் சுடுதண்ணி அழகழுவுங்க அழகான முகம் இருக்கு ஒன்னும் பாதிக்காம இருங்க அழகான முகம் இருக்கு அதை விட்டுட்டு இது போறது பொதுவா சோப்பு போடுறது கூட என்ன செய்யும் அதுவும் ஒரு இந்த ஸ்கின்னுக்கு பிரச்சனை தான் ரைட் எங்கேயோ வந்து எங்கேயோ போகுது அப்ப இந்த உழைக்கிற காசு பெம்பஸுக்கு போகுது பெம்பஸுக்கு புள்ள பிறந்தா பிள்ளைக்கு பெம்பஸை கட்டினா முடிய முடிய கலட்டி கலட்டி திரும்ப திரும்ப பெம்பஸ் தான் கலட்டுற மாத்திர பெம்பஸ் இப்ப புதுசா ஒரு பெம்பஸ் வருது அந்த பெம்பஸ் ஒரு பாக்ஸ் வேண்டினால் ஒரு ரிசர்வர் ஒன்று தெரியும் நம்ம ஃபோன் சார்ஜ் அந்த நம்ம அந்த டிவி ரிமோட் மாதிரி உண்டு கரண்ட்ல மாட்டி அப்படியே வைக்கிற அது லைட் பத்திக்கு தெரியும் ஒரு ஃபோர்ட்டி பம்பஸ் வேண்டாம் அந்த பெம்பச புள்ளைய கட்டினா புள்ளைய பெம்பச போட்டுட்டீங்க புள்ளைய பெம்பசிக்கு சூ பெய்தால் இது அலாம் பண்ணும் மேக் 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 ஆ ரைட் புள்ளைய பிடிங்க ஓடி புள்ளைக்கு சூ பெய் புள்ளைய பத்த ஒரு தரம் தான் ரிசர்வ் வேண்டும் மறுதான் அந்த கம்பெனியில பெம்பஸ் வேண்டும் அந்த கம்பெனியில பெம்பஸ் போட்ட உடனே அந்த கம்பெனியில பெம்பஸ் போட்டு ரோட்டால ஒரு உள்ள போனாலும் விஞ்ச சீட்டின கட் வீட்டுக்கு முன்னால ஒரு உள்ள போனாலும் அண்ணா உள்ளகி சூப்பை தண்டு கத்த அந்த பெம்பஸ்ல ஈரம் பட்டு வெயிட் கூடினா இங்க அலாம் பண் எந்த அளவுக்கு மனுஷன் பெம்பஸோட வாழ்றான்ங்கிறத கொம்பனிக்காரன் கண்டுபிடிச்சு கட்டுறான் விளங்கிட்டான் இப்ப என்ன ரொம்ப பெம்பஸ் என்ன ரொம்ப பெம்பஸ் போறதால இந்த பிள்ளைட மனநிலை மாறுது எப்படி மாறுதன்னா அந்த பிள்ளை என்ன நினைக்குதுன்றால் சூப் போறதுக்கோ கக்கா குந்தரத்துக்கோ நேரம் இதம் ஒரு பிரச்சனை இல்லை என்ன போகல அந்த இப்ப இந்த பிள்ளைய கொஞ்சம் பெருக்கக்குள்ள நீங்க பெம்பச களைட்டு விட்டுருவீங்க அவனுக்கு முடுக்கக்குள்ள போயிட்டு இருக்கான் அவனுக்கு பெட்டும் தெரியாது மட கடி மடியும் தெரியாது கையும் தெரியாது ஓண்டும் தெரியாது அடியா விட்டுப்பான் அவன் நம்ம சின்ன வயசுல இருந்து இந்த பெம்பஸ் எதுக்கு கண்டுபிடிச்சா இப்படி ஒரு பயானுக்கு வாரையும் இப்படி ஒரு பயானுக்கு வர ஒரு பள்ளி வாசல் தவறு இல்ல நடந்துட கூடாது இதுக்குள்ள இருந்துகிட்டு நாம டொயில் எடுத்து அப்படி ஓடணா இப்படி ஒரு பயான் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒரு வலிமா ஒரு ஒரு பஸ் பயணம் அதுக்கு கட்டுறதுக்கு வந்தத எந்நேரமும் கட்டுறதுக்கு எடுக்க கூடாது பிள்ளைகள் எந்த எவ்வளவு நேரம் ஆச்சு சூப்போ என்கிறது நமக்கு தெரியும் நீங்க உட்காந்து நிலத்துல உட்காந்து இந்த ரெண்டு காலையும் குத்தி இப்படி விரியுங்க ஒரு கொமட்டு தான் இந்த காலினுடைய எந்த பகுதியும் மத்த காலினுடைய இந்த பகுதியையும் சேர்த்து வச்சா ஒரு புள்ளட பித்தட்டு வைக்கிற ஒரு குழி ஒன்று இருக்கும் ஒரு கொமட்டு இருக்கும் அல்ல இயற்கையா நம்ம கால்ல வச்சு படைச்சிருக்கு ஆம்புல வச்சாலும் பொம்பளை வச்சாலும் கொமட்டு தான் அது நீங்க உட்காந்து ரெண்டு காலையும் இப்படி குத்தி இப்படி பெரட்டுங்க ஒரு கொமட் அந்த கொமட்ல உங்களோட பிள்ளைய தூக்கி வைங்க பிள்ளை அன்போடு இருக்குது இப்ப கையை எப்படி புடிச்சுக்கிட்டு இருக்கும் தம்பு கண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கும் சூக்குந்திரத்தை வெட்டையில கொண்டு போறோம் வெளியில கொண்டு போறோம் அன்னரன் தாய்மார்கள் அப்படித்தான் கொம்மட்டு பாவிச்சேன் இந்த பிளாஸ்டிக் கொமட்டை வச்சு தள்ளி தள்ளிவிடல அப்படி கக்கா குந்தி போட்ட ஒரு தருத்து அப்படியா செஞ்ச பிள்ளைகளை வெளியில கொண்டு வாங்க அப்ப அந்த பிள்ளைகள் அந்த இடத்தை பார்க்க இந்த இடத்துல இந்த மரத்துக்கு கீழே வச்சு தான் நாங்க சூக்குந்தோம் வீட்டுக்குள்ள இல்ல